போன உயிரியம் பிடிச்ச உள்ள தள்ளி நம்ம நீ பதினாறு பெத்து சுகவாழ் வாழணும் பெத்துக்க சும்மா பெட்டு வை அம்மா அது போகட்டும் நீ ஏன் இப்படி ஆயிக்க அவ என் கேக்குற தாயே அவ என் கேக்குற கட்டண பொண்டாட்டிய கொடுமைப்படுத்தின தாயே தாசி விடை கதின கடந்த தாயே அனுபவிக்கிறேன் அனுபவிக்கிறேன் எங்க வீட்டுக்காரர் கூட அப்படித்தான் தாசி விடை கத்தின்னு இருந்துட்டார் கல்யாணம் பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வருது சேரு தான் டைப் போல் இருக்கான் அவ்வளவு நேரம் தாய என்னைக்கு இருந்தாலும் வந்துருவான் நான் போய் வரத்தவை அய்யா ஆஹ் இப்படி நல்லா பேசுறீ உனக்கு வியாதி வந்தது அதை ஏன் அவ்வளவு கல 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 அப்டேஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டானே தாய இருக்க எங்க இதோ